தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
மேஷம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 28, 2025. அஸ்வினி, உதவிகள் கிடைக்கும். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வழிகளில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது வேலை தொடர்பாக ஆதரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழில் மற்றும் வியாபாரம். வேலைக்காக மேலதிகாரிகள் உதவுவார்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்துங்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் அல்லது வாடிக்கையாளர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். பணவரவு நிலைமை திருப்திகரமாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் நல்ல புரிதல் காணப்படும். உறவினர்களிடமிருந்து நிதியுதவி அல்லது வேறு வகையான ஆதரவு கிடைக்கலாம். காதல் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். எதையும் சமாளிக்க பொறுமையாக இருக்கவும். உடல் நலம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கவும். தூக்கத்தை குறைக்காதீர்கள். மற்றபடி உங்கள் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இன்று நீங்கள் பல உதவிகளை பெறலாம். அவற்றை சரியாக பயன்படுத்தி முன்னேறுங்கள். பரணி, வரவுகள் உண்டாகும். இன்று பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். பணவரவுகள் அதிகரிக்கும். எதிர்பாராத வருமானத்திற்கும் வாய்ப்புண்டு. தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் புதிய ஆர்டர்கள் வரலாம். லாபம் அதிகரிக்கும். உங்கள் திறமைகள் உயர்ந்து காணப்படும். அதனால் மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். புதிய முதலீடுகளை செய்ய திட்டமிட்டால் யோசித்து செயல்படுங்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். புதிய சந்தோஷ செய்திகள் கிடைக்கலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் செலவழிக்க நேரம் இருக்கும். காதல் வாழ்க்கையில் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். உடல் நலம். உஷாராக இருங்கள். வேலைப்பளு அதிகமாக இருப்பதால் ஓய்விற்கு நேரம் ஒதுக்கவும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். மொத்தத்தில் இன்று பொருளாதார முன்னேற்றத்திற்கும் நல்ல வருமானத்திற்கும் வாய்ப்புள்ளது. அதனை சரியாக பயன்படுத்துங்கள். கிருத்திகை, அனுகூலமான நாள். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான நாள். உங்கள் செயல்பாடுகள் வெற்றியாக முடியும். உங்கள் முயற்சிகள் பயன் தரும். தொழில் மற்றும் வியாபாரம். உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றிகளைப் பெற வழிவகுக்கும். தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும்.
வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் அல்லது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணவரவு நிலை திருப்திகரமாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் அமைதியான சூழல் இருக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களிடம் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களின் ஆதரவை பெறலாம். காதல் வாழ்க்கையில் உறுதியான முன்னேற்றம் காணப்படும். உடல் நலம். இன்று உங்களை புத்துணர்ச்சியாக உணர்வீர்கள். உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கவும். மொத்தத்தில் இன்று உங்கள் நாள் முழுவதுமாக அனுகூலமானதாக இருக்கும். இதனை பயன்படுத்தி நல்ல முடிவுகளை எடுங்கள். பிப்ரவரி 28, 2025 அன்று மேஷம் ராசியில் பிறந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களுக்கான பலன்கள். அஸ்வினி, பலவிதமான உதவிகள் கிடைக்கும். அதனால் உங்கள் செயல்பாடுகளில் முன்னேறலாம். பரணி, பணவரவுகள் அதிகரிக்கும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம். கிருத்திகை, அனைத்து விஷயங்களிலும் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.